om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உன்னையே சரணடைந்த என்ன எப்போது காப்பாத்துவ முருகான்னு கேட்ட என் அன்பு பிள்ளையான உனக்காக தான் ஒரு முக்கியமான நல்ல செய்தியை சொல்றதுக்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன். நான் சொல்றத கண்ணை மூடிக்கிட்டு கவனமாக கேட்டீனா எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாக புரிய வந்துடும். இனிமே நீ யாருக்கிட்டையும் எதையும் வெளிப்படையா பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது தான் உனக்கு நல்லது. ஏன்னா எல்லாருமே உன்னை போலவே நல்ல மனசோட இருப்பாங்கன்னு நினைச்சு நீ சொன்ன பல விஷயங்கள் உனக்கே எதிராக திரும்பினத இப்போதாவது புரிஞ்சுக்கோ. எல்லா பக்கங்கள்ல இருந்தும் எனக்கு பிரச்சனைகளாக இருக்குதே முருகா, நான் என்னதான் செய்யறதுன்னு என்கிட்ட கேட்டதால தான் உனக்கான நல்ல புத்தி சொல்லி நன்மையான நல்ல வழிகளையும் காட்டுவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு நீ ஒதுங்கி கொள்ளணும்னு நினைச்சீனா பிரச்சனைகள் தீராது. வரக்கூடிய பிரச்சனைகள் ஏன் வந்துச்சு, எதனால வந்துச்சுன்னு யோசிச்சு அது உன்னை எதுவும் செய்ய இயலாத அளவுக்கு அதை தகர்ப்பதற்கான, தவிர்ப்பதற்கான, அதை முடிப்பதற்கான வழிகளை யோசி. அப்படி செய்யும்போது இப்போதும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து போயிட்டு இனிமேலும் அது உன் வாழ்க்கையில வராம நீ நிம்மதியாக வாழலாம் அல்லவா? நீ விட்ட குறையோ தொட்ட குறையோ எல்லா கர்ம வினைகளும் இப்போது ஒன்னா சேர்ந்து வந்து உன்னை பாடா படுத்துறத நான் பார்க்கிறேன். இனிமேலும் நீ செய்ய வேண்டிய கடமைகளையும் பொறுப்புகளையும் தவிர்க்காம சரின்னு ஏத்துக்கிட்டு என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு துணிஞ்சு செய்ய பழகு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். எப்பவுமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில எல்லாமே அவசியம்தான். அதாவது குடும்பமும் அவசியம், வேலை பார்க்குற இடமும் முக்கியம், காசு பணமும் அவசியம், சொந்த பந்தங்களும் முக்கியம். ஆனா இப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னா குடும்பம்தான் முக்கியம்னு நீ குடும்பத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு விலகவும் முடியாது. அல்லது வேலை தான் முக்கியம்னு குடும்பத்தையும் சொந்த பந்தங்களையும் கண்டுக்காம வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கவும் முடியாது. உன் குடும்பத்தையும் சரியா அனுசரிச்சுக்கணும், உன் வேலையையும் சரியா உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு உன்னுடைய கடமைகளை செய்யணும். எல்லா விதத்திலும் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களிலிருந்தும் உன்னை விடுவிச்சு உனக்கான நல்ல வழியை காட்டுறதுக்காக தான் இப்போது சில முக்கியமான விஷயங்களை உனக்கு தெரியப்படுத்துறதுக்காக வந்தேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில இப்போ விடையே தெரியாத பல கேள்விகளும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வழி தெரியாத பயணமாகவும் உன் வாழ்க்கை போய்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். இதனால நீ அடைஞ்ச வேதனையையும் மன கஷ்டத்தையும் பார்த்துட்டு தான் அதை சரி செய்யும் விதமாக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இனிமே நீ எதுக்கும் பயப்பட வேணாம். உன்னுடைய வாழ்க்கை பயணம் என்னால் வழிகாட்டப்பட்டு வெற்றியுடையதாக மாறப்போகுது. உனக்கு துணையாகவும் அப்பாவாகவும் அம்மாவாகவுமே கூட இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக மற்ற சொந்த பந்தங்களையும் உறவுகளையும் எதிர்பார்க்கணும்? நீ யாரையும் எதிர்பார்க்காமலேயே உன் சொந்த கையில சொந்த காலில் ஊன்றி உன்னால தைரியமா தலை நிமிர்ந்து நின்று வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கோ. கரடு முரடான பாதையில, கல்லு முள்ளுமா இருக்கிற பாதையில நீ வெறுங்கால்ல நடக்கிறது போல உன் வாழ்க்கை இப்போது மிக கொடுமையானதாகவும் கஷ்டமானதாகவும் துன்பத்தை கொடுக்கக்கூடியதாகவும் வலியையும் வேதனையை உணரக்கூடியதாகவும் இருக்கே நினைக்காத. நீ போற பாதையில உனக்கு மலர் பாதையாக மாறும்படியும் எல்லா விஷயங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கும்படியும் நான் உனக்கு துணையா நிற்கிறேன். உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் பேசும்போது ரொம்ப சாதாரணமா உன் மனசை கஷ்டப்படுத்தும்படியா பேசிட்டு வார்த்தைகளால உன்னை உயிரோட கொல்றது போல கொன்னுட்டு அப்புறம் வந்து நான் தெரியாம சொல்லிட்டேன்னு மன்னிப்பு கேட்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைதானே. பேசுறதெல்லாம் பேசிட்டு அப்புறம் வந்து வருத்தப்படுறேன்னு சொன்னா உன் மனசுல வலியும் வேதனையும் குறைஞ்சிட போறதில்லைன்னு அவங்களுக்கு தெரியாமலா இருக்கும். எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறாங்க, அப்புறம் தெரியாம பேசிட்டேன்னு வந்து சொல்றாங்க வேற. யார் என்ன சொன்னாலும் யாருடைய வார்த்தைகளையும் நீ பெருசா எடுத்துக்க வேணாம். நீ வெளியே சிரிச்ச முகத்தோட புன்னகை முகத்தோட இருந்தாலும் உன் மனசுல அந்த புன்னகைக்கு பின்னால ஒளிஞ்சுகிட்டு இருக்க வலியும் வேதனையும் எனக்கு நல்லா தெரியும். காலம் மாறும், நம்ம வாழ்க்கை மாறுன்ற நம்பிக்கையில எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டு இருக்க உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். சுயநலத்துக்காக உன்னோட சிரிச்சு பேசி பழகிற உறவுகளை விட ஏதோ ஒரு மூலையில எவ்வளவோ தூரத்துல இருந்துகிட்டு உன்னையே நினைச்சு உன் மேல அன்பையும் பாசத்தையும் கொட்டுகிற, உனக்கு ஒண்ணுனா கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்துகிற அந்த உறவை நேசிக்கக்கூடிய பிள்ளையாரு. பக்கத்துல இருக்கிறவங்கெல்லாம் நல்லவங்களும் இல்லை, தூரத்துல இருக்கிறவங்கெல்லாம் கெட்டவங்களும் இல்லை. ஒவ்வொருவருடைய சந்தர்ப்ப சூழ்நிலையும் உன்னை பார்க்க முடியாம உன்னை யார் எங்க இருக்கிறாங்கன்றது முக்கியம் இல்ல, அவங்க உன் மேல எந்த அளவுக்கு அன்போடும் பாசத்தோடும் இருக்காங்கன்றத புரிஞ்சு நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களை உன் கூட வச்சுக்கோ.
உன்னுடைய கோபம் பார்க்குறவங்களுக்கு திமிராக தெரியலாம். ஆனா நீ கோபப்படுறது எதுக்காக? மனசுல கஷ்டத்தோட வருத்தத்தை இப்படி வேதனையை தான் வெளிப்படுத்துறன்றது எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. வலியையும் வேதனையும் மேலும் எனக்கு தெரியும். நீ எல்லா விஷயங்கள் நடக்காம போய் போய் ஏமாற்றத்தை பார்த்து பார்த்து இப்போ எல்லாமே உனக்கு பழகி போச்சு. ஏதாவது நடக்கலை கிடைக்கலனாலும் சரி என்ன பண்றது தலைவிதின்னு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உன் மனசு கல்லா இறுகி போயிடுச்சுன்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில நடந்த பல விஷயங்களை பார்த்ததால, பல அனுபவங்கள் கிடைச்சதால இப்போதெல்லாம் உன் மனசு யாரையுமே நம்பாம எல்லாரிடமும் கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகிறதையும், எல்லாரும் விட்டு நீ விலகி நிற்கிறதையும் விலக்கி விட்டுட்டு நடக்கிறதையும் நான் பார்க்க தானே செய்கிறேன். நீ யாரையும் எதிர்பார்க்காம எல்லாத்தையும் உனக்கு நீயே செஞ்சுக்கிறதால அது வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு கர்வமா ஆணவமா தெரியலாம். ஆனா தானே தனித்து இயங்கக்கூடிய தைரியமான பிள்ளையாகத்தான் நான் அவனை பார்க்குறேன். மற்றவங்களுக்கு வேணும்னா நீயே உனக்கு தனிச்சு எல்லாத்தையும் செய்யறது திமிராக தெரியலாம். ஆனா அந்த திமிர் தானாக வரல. ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் துரோகங்களையும் சோகங்களையும் பல வருத்தங்களையும் பார்த்ததால தானே யாரையும் எதிர்பார்க்காம தனியாவே என்னால எல்லாத்தையும் செய்ய முடியுன்ற அந்த தன்னம்பிக்கையோடு கூடிய திமிர் வந்தது. என் அன்பு பிள்ளையான உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்ட நானு ஒருபோதும் உன்னை தப்பா நினைக்க மாட்டேன். முதல்ல உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது உன்னால் அதை தாங்க முடியாததா தோணுச்சு. நாள் போக போக சரி பரவாயில்ல சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கை வந்தது. இப்போது இது எல்லாத்தையும் கடந்து வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயிக்க முடியுன்ற எண்ணமும் வந்துடுச்சு. இதுக்காகவா நம்ம வருத்தப்பட்டோம் நீ நினைக்கிற அளவுக்கு உன் மனசு லேசாகக்கூடிய அளவுக்கு உனக்கான எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்குற வலிமையும் மட்டும் இருந்தா போதும். எல்லாத்தையும் உனக்காக உன் சார்பில் சரி செய்ய உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். என்னைக்கோ நீ இழந்ததை மீண்டும் பெறுவதற்கான வசதி வாய்ப்புகளை நான் கொடுக்குறேன். சில சமயங்கள்ல நீ சற்றும் எதிர்பாராத விஷயம் உன் கண்ணு முன்னால வரும்போது, சில மனிதர்களை பார்க்கும்போது அது சந்தோஷத்தை கொடுத்தாலும் அது நிரந்தரம் இல்லைங்கிறது உனக்கே புரிஞ்சு நீ மனசுல வலியையும் வேதனையை அனுபவிக்கிறது எனக்கு தெரியும். யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ ஒருபோதும் உணர்ச்சி வசப்படுறதோ மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ளிருந்து இழப்பதோ வேண்டாம். உண்மையாக உன்னை நேசிக்கக்கூடிய யாரையும் ஒருபோதும் உன்னை வெறுக்கும்படி செய்துவிடாதே என் செல்வமே.
உன்னை யார் நம்பினாலும் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய விதத்துல நடந்துக்கோ. ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க தானே, நம்ம மேல அன்பா பாசமா தானே இருக்காங்க, நம்ம என்ன செஞ்சாலும் பொறுத்துக்குவாங்கன்னு நினைச்சு நீ ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டு அப்புறமா தெரியாம செஞ்சுட்டேன்னு மன்னிப்பு கேட்டினாலும் அவர்கள் உனக்கு கொடுத்த அந்த அன்பு மறுபடியும் கிடைக்கும்னு உறுதியா சொல்ல முடியாது. அதனால எப்போதும் யாருக்கும் எந்த வகையிலையும் துன்பம் தராம கஷ்டப்படுத்தாம எப்போதும் நம்பிக்கைக்கு பாத்திரமா எல்லாருக்கும் உண்மையா நேர்மையா நீ நடந்துக்கோ என் செல்வமே. நீ நேசித்த மனிதரெல்லாம் உனக்கு துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு அழுதும் புலம்பியும் ஆர்ப்பாட்டமும் செஞ்சுக்கிட்டு இருந்த நீ இப்போல்லாம் யார் எப்படி இருந்தாலும் என்ன செஞ்சாலும் எனக்கு கவலை இல்லை, இவங்க இப்படிதான் சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு கடந்து போக கத்துக்கிட்ட. அந்த அளவுக்கு உனக்குள்ள பக்குவம் வந்துடுச்சுன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. பல சமயங்கள்ல பல பேர் செய்கிற செயல்களை பார்த்தும் கோபப்படாம நீ பொறுமையா விட்டு கொடுத்து கடந்து போறது ஏன்னு எனக்கு தெரியும். இவங்க இப்படிதான், இவங்க இவ்வளவுதான்னு அவர்களை பத்தி சரியா தெரிஞ்சுக்கிட்டதால சில தீய மனிதர்கள் செய்யும் விஷயங்களை நீ பெருசா பொருட்படுத்தாம இருக்க. இது உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். ஏன்னா நல்லது செய்யறவங்களையும் நல்ல மனிதர்களையும் கூட வச்சுக்கலாம், கெட்டது செய்பவர்களையும் கெட்ட மனிதர்களையும் கண்டுக்காம கடந்து போறது தானே உனக்கு நல்லது. நீ ஒருபோதும் யாரையும் அன்பு காட்டி ஏமாத்தல. ஆனா நீ அன்பு வச்ச மனிதர்கள் எல்லாம் இவங்க நல்லவங்களா இருப்பாங்க நம்புன மனிதர்கள் எல்லாம் உன்னை ஏமாத்திட்டு போய்கிட்டே இருக்காங்களா? இதுதான் கலியுக காலங்கிறத புரிஞ்சுக்கோ. யாரும் எப்போதும் நீ எதிர்பார்க்கறது போலவே இருக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ 4ஓட 5, 10ஓட 11னா மற்றவங்க போலதான் உன்னையும் நினைக்கிறாங்க. நீ தான் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரையும் பெருசா மனசுல நினைச்சு அவங்க மேல நம்பிக்கையை வச்சுக்கிட்டு இருந்த. இனிமேலாவது நான் சொல்றத கேப்பியா? நீ யார் மீது நம்பிக்கை வைக்கிறதா இருந்தாலும் அன்பு செலுத்துறதா இருந்தாலும் அவங்க அந்த அன்புக்கும் நம்பிக்கைக்கும் உரியவர்களா? அதுக்கான தகுதி இருக்கா? நல்லவங்களா இப்படியே இருப்பாங்களான்றத யோசிச்சு செயல்படு. ஒருவேளை உன் மேல உண்மையான அக்கறை வச்சிருக்க எந்த மனிதரும் ஒருபோதும் உன்னை அலட்சியப்படுத்தவோ உன் மனசை கஷ்டப்படுத்தவோ மாட்டாங்கங்கிறத தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்காம யாராவது உன்னை சந்தேகப்பட்டு ஏதாவது பேசுனாங்க அல்லது வார்த்தைகளை உன் மீது வீசுனாங்கன்னா அதுக்காக நீ மனவேதனைப்பட்டு நான் அப்படி கிடையாதுன்னு நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அதுக்கு பதிலா என் அன்பை நீங்க புரிஞ்சுக்கல அவ்வளவுதான் உன் மனசுக்குள்ள நீயே சொல்லிக்கிட்டு மௌனமாக அவர்களை விட்டு விலகி போனீனா நீ விலகி போறது மௌனமாக இருப்பதுமே அவர்களுக்கு தண்டனையாக மாறும். அவர்களும் தன்னுடைய தப்பை உணர்ந்து கொள்வார்கள் என் செல்லமே.
1000 உதடுகள் வந்து ஆறுதல் சொன்னாலும் ஒவ்வொரு மனிதனும் தனக்குத்தானே கொடுத்துக்க கூடிய அந்த தைரியம்தான் அவன் கூட நிற்கும். ஏன்னா அடுத்தவங்க ஆறுதல் சொல்லலாம், அதை ஏத்துக்கிறதும் உன் மனசுக்கு கொண்டு போறதும் மூளைக்கு அதை செலுத்தி மனசை அமைதிப்படுத்துறதும் உங்க கையில தானே இருக்கு. எப்போதுமே என் அன்பு பிள்ளையான நீ யாரும் ஆறுதல் சொல்லுவாங்க, தைரியம் சொல்லுவாங்க, யாராவது நமக்கு வந்து துணையா நிற்பாங்கன்னு எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் எதுக்காகவும் எதிர்பார்க்காம உனக்கு நீயே தைரியம் கொடுத்துக்கிட்டு தனி ஆளா உன்னுடைய எல்லா செயல்களையும் செய்ய பழகிட்டினா நிச்சயமா வாழ்க்கை உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துக்கிட்டு போய் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க ஆரம்பிச்சிரும். உன் மீது அன்பை காட்டவும் உன் மேல அக்கறை காட்டவும் 1000 உறவுகள் இருந்தாலும் உன் மனசு எதை பார்த்து ஏங்குதுன்னு எனக்கு தெரியும். உன் மனசு ஏங்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் கொடுத்து உன் மனசுக்கு நிறைவாக நல்ல விஷயங்களையும் நடத்தி தருவேன்னு சொல்றதுக்காக தான் இதை தனியாக கேட்க சொன்னேன். நீ பாட்டுக்கு நல்ல மனசோட யதார்த்தமா எல்லார்கிட்டையும் நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லுவ. ஆனா நீ சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்பவர்களின் மனசு நல்லதாக இருக்கணும் அல்லவா? யாரோ ஒருத்தர் உனக்கு மேல நீ சொல்ற செயல்களை கேட்டு ஆணு வாய்ப்பிழந்து பொறாமப்பட்டாலும் சரி, உனக்கு மட்டும் எப்படி நல்லது நடக்குதுன்னு வியந்து உன் மீது கண்திருஷ்டி வைத்தாலும் சரி, உனக்கான காரியம் நீ நினைச்சது போல நடக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் எப்பவுமே எந்த நல்ல விஷயத்தையும் நடக்கிறதுக்கு முன்பாக யாரிடமும் சொல்ல வேணான்னு சொல்றேன். உனக்கு பிடிச்சவங்க நீ பேசுறத நிறுத்துன்னு சொன்னாலும் உன்னால வார்த்தைகளை நிறுத்த முடியாம அவர்களிடம் பேச துடிப்பதும், நம்ம அவங்க மேல அன்போட பாசத்தோட இருக்கோமே அதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்களே நினைச்சு வருத்தப்படுறதும் எனக்கு தெரியும். யாருக்காவது உன்னை பிடிக்கல அல்லது யாராவது உன்னை பேசுவதை விரும்பலனா சற்றும் யோசிக்காமல் சட்டுன்னு அவர்களை விட்டு விலகி நிற்க பழகு. உன்னை வேணாம்னு சொன்னவங்களே தானாக உன்னை தேடி வந்து நீதான் வேணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை எப்படி மாத்தணுமோ அப்படி மாத்தி நிச்சயம் உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்ந்த வாழ்க்கை தரத்திற்கு அமைப்பேன்.